வணக்கம் மக்களே. பூஜை செய்யும் பொழுது நாம் பயன்படுத்தும் ஒவ்வொரு பூவுக்கும் ஒரு பலன் உண்டு. அஷ்ட புஷ்பங்கள் எனப்படும் தும்பை, வில்வம், செந்தாமரை, செம்பருத்தி, புன்னை, வெள்ளருக்கு, நந்தியாவட்டம், செண்பகம் இவற்றால் அர்ச்சித்து வழிபட்டால் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். செவ்வந்தி மலர் கொண்டு அர்ச்சித்தால் குரு கிரகத்தால் ஏற்படும் பாதிப்புகள் விலகும். செவ்வரளி குடும்பத்தில் ஒற்றுமையை உண்டாக்கும். நீல சங்கு மலர் சனி பகவானின் அருள் கிடைக்கும். வெண்தாமரை நிம்மதியான வாழ்வை ஏற்படுத்தி தரும். செந்தாமரை செல்வம், ஆயுள் மற்றும் சூரிய பகவானின் அருள் கிடைக்கச் செய்யும். பொன் அரளி திருமண பாக்கியம் கைகூடும். மஞ்சள் அரளி கடன் தொந்தரவுகளை நீக்கும். ரோஜா உடலுக்கும் உள்ளத்திற்கும் பலம் தரும். பாரிஜாதம் பக்தி உணர்வு மேலோங்கும். அல்லி அதிர்ஷ்டம் உண்டாகும். மல்லிகை பார்வை குறைபாடு நீங்கும்.